Hegraவின் ஓர் ஒளி, மணல் காற்றில் மௌனமாய் பேசும் மலைமுகத்தில் செதுக்கப்பட்ட கதைகள், நபதேயர் காலத்தின் நடையை நாளைய கண்கள் காணும் விழிகள், பாறையில் பிறந்த வாசல்கள், புதையல் போல் புனித எழுத்துக்கள், வாழ்ந்தவர்களின் நிழலாய் இன்று வேற்றுலகத்தை வரவேற்கின்றன. தூண்கள் இல்லை, ஆனால் பெருமை உண்டு. முடிவற்ற காலத்தின் நினைவாக நிற்கும் கலை மற்றும் மரணத்தின் சந்திப்பு Hegraவின் மார்பில் எழுதப்பட்ட பாடல். கழுகுகள் காப்பாளர்களாக, ஊன்கள் நம்பிக்கையின் நிழலாக, மூடிய கதவுகள் மட்டுமல்ல, திறந்த வரலாற்றின் மையம் இது. மறைந்துவிட்ட வாழ்வுகள் வீழ்ந்த வெண் மணற்கல், மௌனத்தில் நிழல் போல பாடாத பாடல்களின் ஓசைகள், பாறைச் சுவர்களில் தங்கிய கவிதை, தூசியில் எழுதப்பட்ட வரலாறு, தொலைந்த மண்ணின் மெழுகு பூச்சு, மண்ணும் மறக்கும் முன் மனம்தான் நினைக்கும் அந்த நொடி. இங்கே ஒருவன் வாழ்ந்தான் என எழுதப்பட்ட குறும்பதங்கள், குடும்பத்தின் பெருமையை கூறும் மரணத்திற்கு ஏந்திய மென்மை சாட்சி. அழியாதது பாறை அல்ல, அதில் புதைந்த கனவுகள். முடிவில்லாத பயணமும் அல்ல, அது ஒரு நிமிட நினைவின் மண்டபம். வாங்க, அப்படியே சொல்லிட்டே கவிதை பாடிக்கொண்டே போகலாம் இல்லையா? இதெல்லாம் பார்க்கிறதற்கு அவ்வளோ ஒரு அழகு. கிட்டத்தட்ட Hegraவில் 130 கல்லறைகள் இருக்கிறதாக சொல்ல இருக்கிறாங்க. 94 கல்லறைகளுக்கு அலங்கார வாசல்கள் இருக்கின்றன. இந்த நம்ம உள்ளே போய் பார்க்குறோம் இல்லையா, இதெல்லாம் அலங்கார வாசல்கள் வழியாக தான் நாங்கள் உள்ளே போகிறோம். இதெல்லாமே நபதேயர்கள் கட்டியது தான். கிமு 1ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 1ஆம் நூற்றாண்டு வரை நபதேயர்கள் கட்டியதாக சொல்லப்படுகிறது. பாறையினால் செதுக்கப்பட்ட கல்லறைகள் மெல்லிய மணல்கல் மலைகளில் நேரடியாக செதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு வாசலும் பார்த்திங்கன்னா அலங்கார வாசலாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடியது 94 கல்லறைகளில் காணப்படுகிறது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா உள்ள அந்த படுக்கை அறைகளை பார்த்தோம் இல்லையா, அது எல்லாமே அந்த குடும்பத்தாருடைய உடல்களை அடக்கம் பண்ணின இடங்களாக சொல்லப்படுகிறது. நிறைய சின்னங்கள் காணப்படுகிறது. அதை மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உலோக கைப்பிடிகள் உள்ள கருவிகளெல்லாம் இங்கே பயன்படுத்தி செதுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வெளியே ரொம்ப அழகான வடிவமைப்போடு கூட இருக்கிறது. உள்ளே இருக்கிற பகுதியும் எளிமையாக அவங்க பரியல் பண்ணுறதுக்கு வசதியாக வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி நபதேய எழுத்துக்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர்.